ஜெர்மனியில் ஏற்பட்டுள்ள திடீர் மாற்றம் காரணமாக மக்கள் பெரிதும் எதிர்பார்த்த white Christmas ஏற்படும் என வானிலை ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். டிசம்பர் 23 அன்று துருவ காற்று ஜெர்மனியை அடையும் எனவும் இதனால் மிகவும் குளிரான காலநிலை ஏற்படும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த கணிப்பு உண்மையாவதற்கு 80% வாய்ப்புள்ளது. இதனால் கிறிஸ்துமஸ் மிகவும் குளிராக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன்போது இது இரவு நேர வெப்பநிலை 5 பாகை செல்சியஸ் முதல் 15 பாகை செல்சியஸ் வரை குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கிழக்கு மற்றும் தென்கிழக்கு ஜெர்மனியில் மிக குளிரான சூழ்நிலை நிலவும் அதே நேரத்தில் மேற்கு பகுதிகளில் உறைபனி நிலவும். அதே நேரம் கிழக்கில் பகல் நேர வெப்பநிலை 0 பாகை செல்சியஸுக்கும் குறைவாக இருக்கலாம். சில நேரங்களில் வெப்பநிலை -5 பாகை செல்சியஸையும் எட்டலாம். இந்த மாத தொடக்கத்தில் பனி நிறைந்த white Christmas சாத்தியமில்லை என நிபுணர்கள் எண்ணினார்கள். ஆனால் திடீர் குளிர் கணிப்புகளை சற்று மாற்றியுள்ளது. இருப்பினும் எல்லா இடங்களிலும் பனி பொழிவது இன்னும் உறுதி செய்யப்படவில்லை. இருப்பினும் யார்ஃபர்ட், டிரெஸ்டன், ஸ்டாட்கார்ட் மற்றும் மியூனிக் போன்ற நகரங்கள் சிறிது பனியை காணக்கூடும். இந்நிலையில் மக்கள் பனி நிறைந்த சாலைகளில் வாகனம் செலுத்துவது குறித்து கவனமாக இருக்க வேண்டும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது.